அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் முகமது கசா. நான் எடுக்கும் டாபிக் யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் கிணற்று வரலாறு. ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மனைவிமார்கள் உள்ளது. முதலாவது மனைவிக்கு பத்து ஆண் பிள்ளை உள்ளது. இரண்டாவது மனைவிக்கு ஒரு இரண்டு ஆண் பிள்ளை உள்ளது. ஹஜரத் யாக்கூப் ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமின் இரண்டாவது மனைவி இறந்து இறந்து விடுகிறார்கள். அதற்கு காரணத்தினால் யூஸ் ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ற அன்பாக இருக்கிறார்கள். அதை கண்ட பத்து சகோதரர்களும் வெறுப்படைகிறார்கள். அதன் பிறகு யூசுப் அல் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு நாள் இரவில் கனவு வருகிறது. பதினோரு நட்சத்திரமும் ஒரு சந்திரனும் ஒரு சூரியனும் தெரிகிறது. அதை ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் கூறிய போது ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள் ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், யாரிடையும் கூறாதே, ஏனென்றால் ஏதாவது ஒரு தீங்கு விளைவித்துரும் என்று யாரிடையும் சொல்ல வேண்டாம், முக்கியமாக உங்கள் அண்ணன்மார்களிடம் கூறவே வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல் பத்து அண்ணன்மார்களுக்கும் வெறுப்படைகிறது. ஒரு நாள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கொலை செய்து விடலாமா அல்லது ஏதாவது ஒரு பாழடைந்த கிணற்றில் போட்டு விடலாமா என்று ஆலோசனை செய்து ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று, நாங்கள் யூசுஃபை விளையாடவும் பழங்கள் சாப்பிட கூட்டுச் செல்லவா என்று கேட்கிறார்கள். அதன் பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கூற்றுச் சென் ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றார்கள், ஏதாவது ஒரு நரிகள் கூட்டம் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கடித்து கடித்து விட்டால் என்ன ஆகிறது என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், விட்டு விடுகிறார்கள். அதன் பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கூட்டிச் சென்று அவர்கள் திட்டப்படியே யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கிணற்றில் போடப்படுகிறது. அதற் மாலை நேரமாக வீட்டுக்கு திரும்பி ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யாக்குசல் யாக் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இடம் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமை ஓநாய்கள் கூட்டம் வந்து கடித்து சென்று விட்டது என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு நான் நம்பவில்லை, நம்ப மாட்டேன் என்று ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய போது, நான் நீங்கள் நம்ப மாட்டீர்கள் என்று சொல்லிதான் அவரின் சட்டையை எடுத்துச் சென்று வந்திருக்கிறேன். பாருங்கள், சட்டையின் சட்டையில் பாருங்கள், இரத்தக்கரையாக இருக்கிறது. ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், சட்டையில் இரத்தக்கரை தான் இருக்கிறது, சட்டை கிழியவில்லை என்று சொல்கிறார்கள். கடை அவர்கள் அழுந்து அழுந்து அவர்கள் இரண்டு கண்களும் போய்விடுகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமை ஒரு வியாபார கூட்டம் எடுத்துச் சென்று ஒரு ஈஜிப்ட் வியாபாரியிடம் விற்று விடுகிறார். அந்த ஈஜிப்ட் வியாபாரி எடுத்துச் சென்று ஒரு ஈஜிப்ட் மன்னனிடம் விற்று விடுகிறார். அந்த ஈஜிப்ட் மன்னன் எடுத்துச் சென்று அவனின் மனைவியிடம் கூறுகிறார், நீ இவனை பார்த்துக்கொள், இல்லை என்றால் இவனை நம் மகனாக வைத்துக் கொள்கலாம் என்று சொல்கிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாமை நான் அவனை வேலை வேலைக்காரனாக வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். அதன் பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாமை வேலைக்காரனாக வைத்துக் கொள்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.